நாஞ்சில் நாதம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தவக்காலத்தின் இன்றைய நாள் சிந்தனை, ஊடகங்களில் தொலைந்து போகாதிருப்போம். ஊடகங்களில் தொலைந்து போகாதிருப்போம். வாழ்வினுடைய ஒவ்வொரு அசைவையும் படைப்பின் பொருட்களை பயன்படுத்தி வாழ்வதற்காக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த உலகில் இருக்கிற அத்தனை பொருட்களும் நம்முடைய பயன்பாட்டிற்கு தேவையானவை. பயன்படுத்தி வாழ்வதற்கான உரிமை நமக்கு இருக்கிறது. ஆனால் அதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதில்தான் நமக்கு ஒரு தெளிவு வேண்டும். அறிவியலுடைய வளர்ச்சி, ஊடகத்தினுடைய எழுச்சி, உலகம் இன்றைக்கு உள்ளங்கையிலே இருக்கிறது என்று சொல்லக்கூடிய அளவிலே அறிவியலும் வளர்ந்திருக்கிறது, அறிவியலால் ஊடகங்களும் வளர்ந்திருக்கிறது. தொலைக்காட்சி, அலைபேசி, இணையதளம், ஃபேஸ்புக், ட்விட்டர், வாட்ஸ்அப், பத்திரிகைகள், சினிமா என்று ஊடகம் இந்த உலகை தன் கைக்குள் வைத்திருக்கிறது. வாழ்வோடு பின்னி பிணைந்திருக்கிறது இன்றைய காலகட்டத்தில் இருக்கிற சமூக ஊடகங்கள். உடலும் மனமும் ஊடகத்திற்கு இன்றைக்கு பழக்கப்பட்டு போய்விட்டது. ஒரு காலத்தில் ஊருக்கு ஒரு வீட்டில் தொலைக்காட்சி பெட்டி இருக்கும், அல்லது ஊரில் இருக்கிற நூலகத்தில் ஒரு தொலைக்காட்சி பெட்டி இருக்கும். ஆனால் இன்றைக்கு ஒரு வீட்டில் இருக்கிற அத்தனை அறைகளிலும் தொலைக்காட்சி பெட்டி இருக்கக்கூடிய அளவுக்கு ஊடகம் இன்றைக்கு நம்மோடு பின்னி பிணைந்திருக்கிறது. அது நம்மிடத்திலிருந்து விலக்க முடியாத ஒன்றாக மாறிவிட்டது. அலைபேசி அதே போல ஒரு வீட்டிற்கு ஒன்று இருந்த காலம் மாறி இன்றைக்கு ஒருவருக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட அலைபேசிகள் வைத்துக் கொள்ளுகிற ஒரு நவீன சூழல் உருவாகி இருக்கிறது. விடுமுறை நாட்களில் தெருக்களில் பக்கத்து வீட்டு பிள்ளைகளோடு, உறவினர்களுடைய பிள்ளைகளோடு விளையாடிய அந்த காலம் கடந்து போய்விட்டது. பள்ளி விட்டு பிள்ளைகள் வந்தால் இன்றைக்கு வீட்டிற்குள்ளே அறைக்குள்ளே முடங்கி சமூக ஊடகங்களிலே இணையதளத்திலே மூழ்கி கம்ப்யூட்டர் கேம் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். யூடியூபிலே வீடியோக்களை பார்த்து தங்களுடைய பொழுதை போக்குகிறார்கள். பள்ளி விட்டு வந்ததும் புத்தக பையை தூக்கி எறிந்துவிட்டு மொபைலை தன்னுடைய கையிலே எடுத்துக்கொள்ளுகிற பழக்கத்திற்கு இன்றைய பிள்ளைகள் பழக்கப்பட்டிருக்கிறார்கள், ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள். தொலைக்காட்சி தொடர்களை எடுத்துக்கொள்வோம். தொடர்கள் இன்றைக்கு குடும்ப பெண்களை குறிவைத்து எடுக்கப்படுகிறது. தொலைக்காட்சி தொடர்களுடைய ஒரே நோக்கம் குடும்ப பெண்களை குறிவைத்து எடுக்கப்படுகிறது. ஒழுக்கமான வாழ்வை சொல்லுகிற தொலைக்காட்சி தொடர்கள் ஒன்று கூட இல்லை. முறையற்ற வாழ்க்கை, பழிவாங்குகிற குணம், காதல், வன்முறை, கலாச்சார சீரழிவுகளை இன்றைக்கு இருக்கிற தொலைக்காட்சி தொடர்கள் தன்னகத்தே கொண்டிருக்கிறது. இதனால் என்ன விளைவு ஏற்படுகிறது? இன்னைக்கு குடும்பங்களிலே விருந்தினர் உபசரிப்பு இல்லை, உறவினருடைய இல்லங்களை சந்திக்கிற பழக்கம் அறவே நீங்கிவிட்டது, இயற்கையான இயல்பான வாழ்வு முறை இல்லை, அலைபேசியோடு உறவாடுகிற ஒரு தனித்தன்மையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இணையத்திலே இளைஞர்கள் மூழ்கி கிடக்கிறார்கள், அலைபேசியோடு சிறுவர்கள் அலைந்து கொண்டிருக்கிறார்கள், சீரியலில் குடும்ப தலைவிகள் சீரியஸாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக குடும்ப மாண்பை இன்றைய சமூக ஊடகங்கள் அழித்து கொண்டிருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். இந்த ஊடகங்கள் நம்முடைய பயன்பாட்டுக்காக உருவாக்கப்பட்டவை. உலகார்ந்த அறிவை, உலகார்ந்த அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இருந்த இடத்திலிருந்து உலகத்தினுடைய ஒரு மூலை முதல் மறுமூலை வரை நடக்கிற அத்தனை நிகழ்வுகளையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற நல்ல நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்டதுதான் ஊடகங்கள். ஆனால் நம்முடைய பயன்பாடு தவறாக இருந்து கொண்டிருக்கிறது. எதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டுமோ அதற்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. எதை பார்க்க கூடாதோ அதை பார்க்கிறோம். எதற்கு முக்கியத்துவம் கொடுக்க கூடாதோ அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இதனால் இன்றைக்கு ஒரு பலகீனமான சூழல், குடும்ப மாண்பை தொலைத்து நிற்கிறோம், உறவுகள் ஊனப்பட்டு நிற்கிறது, கலாச்சாரம் காயப்பட்டு நிற்கிறது, செல்லும் வழி என்னவென்று தெரியவில்லை, வாழும் வழி புரியவில்லை என்கிற நிலையிலே மனித வாழ்க்கை இன்றைக்கு பயணித்துக் கொண்டிருக்கிறது. இரவு முழுவதும் கண் விழித்து ஃபேஸ்புக், ட்விட்டர், வாட்ஸ்அப் இவற்றில் உறவை தேடுகிற ஒரு கலாச்சாரம் இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. நிஜ உறவுகளை தொலைத்து விட்டு முகநூலிலே உறவுகளை தேடுகிற ஒரு நவீனம் இன்றைக்கு இளைஞர்களிடத்திலே புகுந்திருக்கிறது. நல்லா இருக்கியா என்று கேட்ட காலம் மாறி ஃபேஸ்புக்கில் இருக்கிறியா, முகநூலில் இருக்கிறியா என்று கேட்கிற நிலை வந்திருக்கிறது. வீட்டுக்கு என்ன வரவே இல்லை, வீட்டுக்கு வரவில்லையா என்று கேட்கிற அந்த சூழல் மாறி ஆன்லைன்ல வரவில்லையே என்று கேட்கிற ஒரு மோசமான நிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். ஊடக கருவிகளில் தொலைந்து நம்மை தொலைத்து கொண்டிருக்கிறோம். வாழ்வை தேட வேண்டிய நாம் ஊடகங்களிலே வாழ்வையும் உறவையும் தேடிக்கொண்டிருக்கிறோம். இந்த நிலை மாற்றப்பட வேண்டும் என்பதுதான் தவக்காலத்தில் இன்றைய நாளின் சிந்தனையாக இருக்கிறது. ஊடகங்களை பயன்படுத்தக்கூடாதா என்று கேள்வி கேட்டால் நிச்சயமாக பயன்படுத்த வேண்டும். காரணம், நமக்காக உருவாக்கப்பட்டது தானே, அதை நாம் பயன்படுத்த வேண்டும். ஆனால் அதற்கென்று ஒரு நேரத்தை ஒதுக்கி ஒரு குறிப்பிட்ட நேரம் பயன்படுத்திவிட்டு அதன் பிறகு நம்முடைய பணிகளை கவனிக்க வேண்டும். அதை போல எதை பார்க்க வேண்டும், எதில் நாம் பயணிக்க வேண்டும் என்கிற தெளிவோடு ஊடகங்களை பயன்படுத்தினோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்வு சிறப்பாக அமையும். எனவே ஊடகங்களை தவறாக பயன்படுத்தி தவறான வாழ்க்கைக்குள் நாம் இருந்த நாட்களுக்காக இறைவனிடத்திலே மன்னிப்பை வேண்டுவோம். தொலைத்த உறவுகளுக்காக இறைவனிடத்திலே மன்னிப்பை வேண்டுவோம். ஊடகங்களை தொலைந்து போகாமல் நம்முடைய வாழ்வை பலப்படுத்துகிற ஆற்றலை இறைவனிடத்திலே இந்த நாளிலே வேண்டுவோம்.